Best story time Tamil.
அம்மா, எனக்கு இப்போல்லாம் வர வர உங்களை பிடிக்கவே மாட்டுக்குமா. நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கோவம்தாம்மா வருது.
நான் ஒரு அம்மாவாக உன்னை பாதுகாக்கணும், அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நீ வளர வளர உனக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் நான் பண்ணுவேன். அது உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆனால் நான் சொல்கிறத கொஞ்சமாவது நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கம்மா. நீங்கள் ஒன்றுமே புரிஞ்சிக்காமல் எல்லாமே உங்கள் இஷ்டத்துக்கே பண்ணுறீங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏய், ஒரு அம்மாவாக நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? அதை புரிஞ்சு நடந்துக்கோ. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் உன்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா? இப்போந்தான் படுத்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே விடிஞ்சிருதுப்பா. இந்த அலாரத்துக்கு மட்டும் ஓய்வே கிடையாது. ஏன் தான் இப்படி இருக்கோ? சரி, எந்திரிச்சு வேலையை பார்ப்போம்.
காலையில் எந்திரிச்ச உடனே எப்போவுமே மொத மொத நம்ம போய் பார்க்க வேண்டியது நம்ம பொண்ணு தான். ஏன்னா அவள் தான் நம்ம உலகம். அப்படி மனசில் நினச்சிக்கிட்டு லதா தன் பொண்ணை பார்க்க அங்கேருந்து மெதுவாக நடந்து போக ஆரம்பித்தா. லக்ஷிதா அவள் பொண்ணு பேர். அவள் சமத்தா தூங்கிட்டு இருந்தா. அலாரம் அடித்தது கூட தெரியாமல் அப்படி ஒரு தூக்கம். எப்போவுமே லதா போய் எழுப்பின பிறகுந்தான் லக்ஷிதா எந்திப்பா. லதாக்கும் லக்ஷிதாக்கும் உள்ள காதல் அவ்வளோ இருக்குது.
லக்ஷிதா எந்திமா, நேரம் ஆயிட்டு, எந்தி, டைம் ஆயிட்டு, ஸ்கூலுக்கு வேற கிளம்பணும்ல, எந்தி. உனக்கெல்லாம் எதுக்கு அலாரம் வைக்கிறேன்னே எனக்கு தெரியல, போ. என்னைக்காச்சும் ஒரு நாள் அம்மாவுக்கு முன்னாடி எந்திரிப்போம், காப்பி போடுவோம்னு ஏதாவது உனக்கு தோணுதா? எப்பவும் நல்லா உறக்கம், நிம்மதியாக தூங்கணும், அதானே?
அம்மா, அப்படிலாம் இல்லைம்மா. நீங்கள் வந்து எழுப்புனாதான் எனக்கு அந்த காலையே விடியுது. நீங்கள் எழுப்புறதுல ஏதோ ஒன்று இருக்குமா. அதனால தான் நீங்கள் எழுப்புற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேம்மா. மகளை எழுப்பி ஸ்கூலுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு அம்மா அடுப்பங்கரைக்கு வந்து சமையல் ஆரம்பிச்சிருவாங்க. அம்மாவும் பொண்ணு மட்டும்தாங்கிறனால கொஞ்சமாக சமைச்சா போதுமானது.
இன்னைக்கு உனக்கு அம்மா பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன். பால், முட்டை, சிக்கன் கிரேவி, தோசை, தென் காஃபியும் போட்டு வச்சுருக்கேன். உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே சாப்பிடு, சரியா? அம்மாவுக்கு பசிக்கு, அதனால் அம்மா தோசை சாப்பிட்றேன்.
சரிம்மா, நான் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை சாப்பிட்றேன், சரிங்களாம்மா? லவ் you அம்மா. அம்மா பாய், ஸ்கூல் போயிட்டு வரேம்மா. நான் நல்லா படித்து நல்ல பிள்ளையாக இருப்பேம்மா. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கிளம்பி போய் உங்கள் வேலையை பாருங்கம்மா. நான் ஈவினிங் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். என்னை நினச்சி எப்போவுமே கவலைப்படாதீங்கம்மா, சரிங்களாம்மா? பாய்மா, லவ் யூம்மா. Then I miss you so much அம்மா.
ஹே, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சடி ஜெயந்தி. எங்கே இருந்த இத்தனை நாள்? உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு. ஆனால் நீ இங்கே, உன்னோட பொண்ணு இங்கே தான் படிக்காளா? எனக்கு இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சு. நீ டெய்லி உன் பொண்ணை விட இங்கே தான் வருவியா? ஆனால் நான் இதை வரைக்கும் உன்னை பார்த்ததே இல்லையே.